Hello friends, இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த இடம் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி போகிற ரோட்டில் கிணத்துக்கடவு பக்கத்தில், கிணத்துக்கடவுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் ட்ராவலிங்கில் இந்த இடம் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. ஹாப்பி அவென்யூ லே அவுட் இது. North and east facing site வந்துட்டு இருக்குது. மினிமம் ரெண்டு சென்ட்லேருந்து உங்களுக்கு பிளாட்ஸ் அலாட் பண்ணி தராங்க. இருநூறு குடும்பங்கள் ஒரே இடத்துக்கு வசிக்கிறதுக்கு உண்டான எல்லா ஃபெசிலிட்டியும் இங்கே அவைலபிளாக இருக்குது. நாற்பது அடி அண்ட் முப்பது அடிக்கு ரோட் ஃபெசிலிட்டி இருக்குது. சோலார் கனெக்ஷன் இருக்குது. Drinking water facility, E B facility இருக்குது. பார்க் அவைலபிளாக இருக்குது. கேட்டட் கம்யூனிட்டி இது. பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு நியர்பையில் இருக்குது. மனையை பார்வையிறக்கு ஃப்ரீ கேப் ஃபெசிலிட்டி இருக்குது. Akshaya engineering college, Ratnam college, Karpagam college, Hindustan marine college, V S B எல்லாமே வந்துட்டு ஈஸியாக அக்சசபிள் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. ஸ்கூல் பார்த்தோம்னா P K P school, Vivek school, government school எல்லாமே வந்துட்டு நியர்பையில் லொக்கேட் ஆகிருக்கு. இங்கே வந்துட்டு பெர்சன்ட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் சொல்கிறாங்க. இந்த இடத்த பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers.